பத்து பேரிடம் ஒரு பேட்டி கண்டார்கள். எப்படா உலகத்துல பெரிய ஆள் ஆயிட்டாங்க? நடந்த சம்பவம், ஆய்வினுடைய அறிக்கை இது. பத்து பேரில் எட்டு பேர் உனக்கு யார் ரோல் மாடல், யாரை பார்த்து நீ உலகத்துல இவ்வளவு பெரிய ஆளான அப்படின்னு கேட்டா, பிள்ளைகளே, பெற்றோர்களே, பத்து பேரில் எட்டு பேர் தன்னுடைய பள்ளிக்கூடத்து ஆசிரியைகளையே ரோல் மாடலாக சொல்லி இருக்கின்றார். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander, who conquered the entire world, உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டர். அவன்கிட்ட போய் கேட்டாங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எப்படா உலகத்தை ஜெயிச்ச? ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னான். நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்கள் அரசு முறை பயணமாக மஸ்கட் நாட்டிற்கு சென்றார். மஸ்கட் மன்னன் ஜனாதிபதியை விமான நிலையத்திற்கு வந்து வரவேற்பதில்லை. அமெரிக்க ஜனாதிபதி வந்தா கூட வரமாட்டான். ஆனா இந்திய ஜனாதிபதியை வரவேற்க மஸ்கட் மன்னன் விமான நிலையத்திற்கு வந்தார். ஒருவரோடு ஒருவர் ஆற தழுவி படிக்கட்டிலே இறங்கி வரும் பொழுது அங்குள்ள பத்திரிகைக்காரர்கள் கேட்கிறாங்க, எப்படி நீங்க ஜனாதிபதி அழைக்கிறதுக்கு மன்னர் வந்திருக்கிறீங்க? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இருபத்தி ஏழு ஆண்டுகளாக நான் நல்ல ஆட்சியை இந்த மஸ்கட்டிலே நடத்தி கொண்டிருக்கின்றேன் மன்னனாக. நான் பூனா பல்கலைக்கழகத்திலே படிக்கும் போது ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா என்னுடைய ஆசிரியர். தமிழகத்திலே ஆசிரியரை கடவுளுக்கு நிகராக நினைப்பார்கள். அவர் சொல்லிக் கொடுத்த கல்விதான் என்னை உத்தமனாக மாற்றியது. இங்கு நான் ஜனாதிபதி அழைக்க மன்னராக வரவில்லை, என்னுடைய ஆசிரியரை அழைக்க மாணவனாக வந்திருக்கின்றேன் என்று கூறினார். ராதாகிருஷ்ணன் சாரை பத்தின ஒரு சம்பவத்தை தெரிஞ்சுங்க, ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர் வந்து மைசூர் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருக்கார், ப்ரொஃபசர். அங்கிருந்து ப்ரமோஷன்ல கல்கட்டாவுக்கு மாத்துறாங்க. அப்பெல்லாம் அந்த மாதிரி உண்டு. மாணவர்களும் ஆசிரியர்களும் போகாதீங்கன்னு மறிக்கிறாங்க. இல்ல போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு எல்லாரும் சொன்னோன்னே புறப்படுறாரு. குதிரை வண்டி வந்து நிக்குது, ஜாமான்லாம் ஏத்திட்டாங்க. அப்பெல்லாம் குதிரை வண்டி தான். இவர் வெளியில வர்றாரு, குதிரையை காணோம். மாணவர்கள் குதிரையை அவுத்து விட்டுட்டு போகக்கூடாதுன்னு மறிக்கிறான், முடியாது போய் தான் ஆகணும்னு இரண்டு கிலோமீட்டர் அவருடைய வீட்டிலிருந்து புகைவண்டி நிலையம் வரை தன்னுடைய ஆசிரியரை மாணவர்கள் இழுத்து கொண்டே செல்கிறார்கள் குதிரைக்கு பதிலாக. அவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக இதை சொல்லி அவர் கல்கட்டா போய் ஜனாதிபதி ஆன பிறகு உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வு எதுன்னு கேட்டா ஜனாதிபதியா இருந்தவர் வேற எதையாவது சொல்லுவாருன்னா இந்த சம்பவத்தை சொல்றார். ஏன் சொன்னாருன்னா, ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் படிப்பேன் நான். அப்போ இன்றைக்கு உள்ள ஆசிரியர்களுக்காகவே இதனை நான் பதிவு சொல்லுகிறேன். If you are not updated, you are outdated.
ஆசிரியர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நான் இதனை உங்களிடம் சொல்லுகின்றேன். நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது ஆசிரியர்கள். இந்த புதிய கல்வி திட்டத்திலே பாடமுறை எந்த அளவுக்கு உயர்வானது என்பதை நான் அறிவேன். அதை நடத்துகின்ற அளவிற்கு ஆசிரியர்கள் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அவர்கள், பிரணாப் முகர்ஜி அவர்கள் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலே ஒரு உரை நிகழ்த்துகிறார். உலகத்திலேயே நிறைய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் வந்துருச்சு இந்தியாவில். கல்விக்கூடங்களினுடைய தரம் உயர்ந்து விட்டது. மாணவர்கள் எதை வேண்டுமானாலும் சாதிப்பதற்கு தைரியமாக வந்துவிட்டார்கள். அதை கற்றுக் கொடுப்பதற்குரிய ஆசிரியர்கள் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டியது இன்னும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உலக தர வரிசையிலே அறுபத்தி ஐந்தாயிரம் கல்லூரிகள் இருக்கின்ற இந்தியா நூறு கல்லூரிகளிலே ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை என்று ஆதங்கத்தை பதிவு செய்கின்றார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? தாயினுடைய ஆரோக்கியம் தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம் தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். ஆசிரியர்கள் மரத்தின் வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நாட்கள் வந்தே விட்டது. ஏனென்றால் இந்த பிள்ளைகள் தாம் உயிராய் பெற்ற தன்னுடைய பிள்ளைகளை பகல் முழுவதும் இந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களிடத்தில் ஒப்படைக்கின்றார்கள். ஏன்? ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையும் அறிந்து வைத்திருப்பவர் என்னுடைய ஆசிரியர் என்ற எண்ணத்தோடு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு வருகின்றார்கள். பெற்றோர்களும் உங்களிடம் ஒப்படைக்கின்றார்கள். ஒரு மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு ஆசிரியை அமரும் போதுதான் மரத்தடி கூட பள்ளிக்கூடமாக மாறுகிறது. எத்தனையோ பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் சொல்லி மாற்றிக்கொள்ளாத பழக்க வழக்கங்களை ஒரு ஆசிரியர் சொன்னவுடன் ஒரு பிள்ளை உடனே மாற்றிக்கொள்கின்றார். எப்படி? அவ்வளவு மரியாதை உங்கள் மீது வைத்திருக்கின்றார். அஞ்சாவது படிக்கிற ஒரு பிள்ளைக்கு அப்பா பாடம் நடத்துறாருங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. மத்தியதரை கடல் வந்து ரொம்ப பெருசு, அதை யாராலையும் கடக்க முடியாதுன்னு அதனுடைய பெரிய தன்மையை அளவை சொல்றதுக்காக சொல்றார். அந்த பையன் கேட்கிறான், எங்க வாத்தியாரால கூட வாங்குறான் அப்படின்னா வாத்தியார் மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்து சொல்லுவேன். இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஆசிரியர் வர்க்கம். ஜப்பானிய நாட்டில் ஆசிரியர்களுக்கு ஒரு பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்திலே பிள்ளைகளுக்கு ஒரு பாடத்தை வைத்திருக்கிறார்கள். அது எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, அதை பத்தி எல்லாரும் சிலாக்கிச்சு பேசணும்னு அது இங்கிலீஷ்ல சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன். உங்ககிட்ட சொல்றதுக்காகவே, ஆசிரியர்களுக்கு சொல்லுவதற்காகவே கேட்டோன்னு அதிர்ந்து போனேன். ஜப்பானிய நாடு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவ ஆட்சியில இருக்கும்போது கொள்ளைக்காரர்கள் இராணுவ உடை அணிந்து கூட்டம் கூட்டமாக கிராமத்திலே புகுந்து, ஒரு ஆசிரியர்களுடைய தியாகம் எவ்வளவு என்று பாருங்கள். கண்ணுல பாக்குறவங்களெல்லாம் வெட்டி போடுறத தொழிலா வச்சிருக்கான். ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு தெருவிலே உட்கார்ந்து இருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் குதிரையிலே வந்து விட்டார்கள். நடந்த சம்பவம், கதையல்ல நிஜம். குதிரை வரணும்னு எல்லாரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுறாங்க. குழந்தைக்கு ரெண்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருந்த தாய் ரெண்டு குழந்தையும் இடுப்புல ரெண்டு பக்கம் வச்சுட்டு ஓடுறான். குழந்தையினுடைய குதிரையினுடைய குளம்படி சத்தம் பக்கத்துல கேட்டோன்னா மூணு பேரும் தப்பிக்க முடியாதுன்னு தெரியுது. ஒரு நிமிடம் அந்த தாய் நின்று நிதானித்து ரெண்டு குழந்தையினுடைய முகத்தை பார்த்து ஒரு குழந்தையை இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட மறைவிடத்துக்கு ஓடுறான். இறக்கி விடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய காலடிப்பட்டு சின்ன பின்னமாக சாகின்றது. மறைவிடத்திலிருந்து கதறுகின்றாள் அந்த தாய். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்ற பிறகு எல்லாரும் இந்த அழுதுகிட்டு இருக்கிற தாயிட்ட வர்றாங்க. ஒரு குழந்தைய கையில இறுக்கமா புடிச்சுக்கிட்டு அந்த இறந்து போன குழந்தையை பார்த்து அந்த தாய் கதறி கொண்டிருக்கின்றார். ஒரு முதியவர் வந்து கேட்கின்றார், ஏமா ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தைய ரெண்டு கண்ணு மாதிரி தானே, ஒரு குழந்தைய இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தைய மட்டும் தூக்கிட்டு ஓட உன்னால எப்படி முடிஞ்சுன்னு கேட்கிறார். அந்த தாயினுடைய பதில் என்ன தெரியுமா ஆசிரியர்களே? ஐயா, என்னுடைய குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை என்னிடம் படிப்பதற்காக வந்தது. நான் ஒரு ஆசிரியை, இரண்டு பேருக்கும் சோறு ஊட்டி கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு பேரையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியை. ஒரு ஆசிரியருடைய தியாகத்திற்கு இதை விட வேற என்ன சொல்ல வேண்டும்? நினைத்து பாருங்கள். அதை போலவே கற்றுக்கொள்பவன், கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர். கற்று கற்றுக் கொடுப்பதனால் தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்றே சொல்லுகின்றோம். என் நேரமும் அக்கறையுடனும் நம்பிக்கை ஊட்டும் சொற்களுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியர் மாணவர்களை அணுகுகிறார்களோ அந்த மாணவர்கள் தோற்பதில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஆசிரியர்களே. ஆசிரியர்களுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் சத்தியத்தில் உருவாகி நித்தியத்தில் கருவாகி வெளியிலே வந்து விழுமானால் கேட்கின்ற மாணவர்களுடைய மனதிலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். யார் நல்ல ஆசிரியர் என்று மாணவர்களிடம்தான் கேட்க வேண்டும். யார் நல்ல ஆசிரியர் என்பதற்கு ஒரு பெரிய கணக்கே இருக்கிறது. எது நல்ல பள்ளிக்கூடம் என்பதற்கு அரிஸ்டாட்டில் கூறிய அடைமொழியே இருக்கிறது. என்ன தெரியுமா யார் நல்ல ஆசிரியர் தெரியுமா? ஒரு ஆசிரியர் நூறு நாளைக்கு வந்து வகுப்பு நடத்தினாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு ஆசிரியர் ஒரே ஒரு நாள் வந்து வகுப்பு நடத்தினா எல்லாமே புரிஞ்சிருது. வகுப்பு நடத்தும் போது இந்த ஆசிரியர் எப்படா வகுப்பு முடியும், பெல் அடிக்கும் அப்படின்னு பார்க்காம இவ்வளவு நல்ல கருத்துக்களை சொல்றாரே, இவர் பேசுறதை நிறுத்திடக்கூடாதே, இந்த ஆசிரியர் தொடர்ந்து பாடம் நடத்த வேண்டுமே என்று மாணவர்கள் மனதிலே எண்ணத்தை உருவாக்குகின்ற ஆசிரியர் தான் நல்ல ஆசிரியருங்கிறான்.
பள்ளிக்கூடத்திலே இரண்டு முறை மணி அடிக்கின்றது, காலை மாலை. மாலையிலே மணி அடித்தவுடன் பசுவினை தேடி ஓடுகின்ற கன்றுக்குட்டியை போல் பிள்ளைகள் வீட்டிற்கு ஓடுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். காலையிலே பள்ளிக்கூடத்திலே மணி அடிக்கும் போது ஆசிரியர்களை பார்ப்பதற்காக எந்த பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகள் அப்படி ஓடி வருகிறார்களோ அதுதானடா நல்லா பள்ளிக்கூடம் என்று அரிஸ்டாட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வரையறுத்து சென்று விட்டான். இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஆசிரியர் சமுதாயமே. அதோடு மட்டுமல்ல, கல்விக்கழகு கசடர மொழிதல், தப்பு இல்லாம சொல்லி தர்றதுதான். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் மொழிவதாம் சொல். இந்த கூட்டத்துல வந்து கேட்கிறவங்கள தவிர கேட்காதவங்க கூட ஐயோ நம்ம போலேன்னு நினைக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனுக்கு பாடம் நடத்தும் போது வராத மாணவர்கள் ஓடி வந்து உட்கார்ந்து கேட்க வேண்டுமா? இதை எப்படி சொல்லியிருக்கேன் பாருங்க. ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னா, அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வின்னு முதல்ல சொன்ன, பொதுக்கூட்டங்களையும் கருத்தரங்குகளையும் பார்த்து பேசுவதற்கு பயப்படாத ஆசிரியர்களுடைய வார்த்தை தான் மிகப்பெரியது. ஏனென்றால் the purpose of education is not knowledge but action. தனக்கு தெரிந்ததை பிள்ளைகள் மனதிலே அப்படியே பதிய செய்வதுதான் ஆசிரியனுடைய அடிப்படை வேலை என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்லிவிட்டார்கள். கிராமப்புறத்திலிருந்து வருகின்ற மாணவர்கள், படிப்பு வாசனையும் பண வாசனையும் இல்லாத ஏழை குடும்பத்திலிருந்து வருகின்ற மாணவ மாணவிகள் உங்களை கடவுளாக நினைத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு வேண்டியதை சொல்லி அந்த அளவுக்கு தன்னை தகுதிப்படுத்தி, யார் நல்ல ஆசிரியர் என்று கேட்டால் சிலர் ஆசிரியராகவே வாழ்கிறார்கள். மெழுகுவர்த்தியைப் போல பிள்ளைகளுக்காக உருகி தன்னை உருக்குலைத்துக் கொள்ளுகின்ற ஆசிரியர்களை நான் அறிவேன். அதனாலதான் எழுத்தறிவித்தவன் இறைவனானான்னு சொன்னாங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னதும் அதுக்குதான் காரணம். தெய்வத்திற்கு முன்னால் குருவை வைத்ததனோட காரணம் அதுதான். அப்படிப்பட்ட சிறப்பான பதவியிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆசிரியர்களுடைய அடிப்படை வேலை கல்வியை சொல்லித் தருவது மட்டுமில்லை, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவது. ஆசிரியனுடைய அடிப்படை வேலை மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை உருவாக்குவது அல்ல, சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதே. கல்வி பொருள் சார்ந்ததாக இல்லாமல் அறம் சார்ந்ததாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். நன்றாக படிக்கின்ற மாணவர்களை விட நன்றாக படிக்காத மாணவர்களிடத்திலே அதிக அக்கறை காட்டுவதுதான் ஆசிரியருடைய அடிப்படை பண்பு என்பதை தயவு செய்து ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.